வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். வழக்கம் போல மிகவும் வித்தியாசமான கேள்விகள், பெரும்பாலான மக்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ரகசிய ஜோதிட கேள்விகள் மற்றும் மாறுபட்ட கோணங்களில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை விரிவா பேசலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம 12 ராசிகள் 12 லக்னங்கள்ல இருக்கக்கூடிய முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனது ஜாதகத்தில் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன? சார், நிறைய ஜோதிடத்தை பத்தி பேசுறோம், நிறைய சேனல் இருக்கு, நிறைய பேர் பேசுறாங்க, எதுவும் எனக்கு மாற்றம் வந்தபாடு இல்லை சார். அதுதான கேள்வி. அதுதான் இந்த கேள்வியுடைய உட்புற தன்மை. என் ஜாதகத்தை வச்சு என்னுடைய கிரக நிலைகள் எனக்கு எந்த மாதிரியான செல்வாக்கு செலுத்துகுது, அதை தான் நம்ம பத்தி பேச முடியும். இப்ப 12 ராசி 12 லக்னத்தை பத்தி பேச முடியாது. இது ஒரு உதாரண ராசியை நம்ம எடுத்துக்கணும். வழக்கம் போல நம்ம இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய ராசி meena rasi. meena rasi தற்சமயம் என்னுடைய கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன அப்படின்னா, முதல் பாயிண்ட் மீனராசிக்கு வந்து ஜென்ம சனி நடக்குது. இப்ப ராகு 12ஆம் பாவத்துக்கு போறார். அதே மாதிரி கேது 6ஆம் பாவத்துக்கு வரப்போறார். ராசிநாதன் மே 13ஆம் தேதி 4ஆம் இடத்திற்கு போறார். இதுதான் முக்கிய கிரகங்களுடைய ஒவ்வொரு உங்களுடைய ஜாதகத்திலையும் பிறப்பு ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிறப்பு ஜாதகத்துல இப்ப நாம பேசக்கூடிய பொது விஷயங்கள்லாம் நல்லா மாறுபடும். இந்த பிறப்பு ஜாதகத்துல சில விஷயங்கள் இருக்கும். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை தொடர்பு கொண்டு ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் வாங்கி பேசும்போது தான் இப்ப மீனராசிக்கு பேசுற மாதிரி உங்களுடைய ராசி உங்களுடைய லக்னத்திற்கு மிக துல்லியமா நம்மளால சொல்ல முடியும். இப்ப எப்படி இருக்கு கிரக நிலைமை, இனிமேல் எப்படி செல்வாக்கு செலுத்தும், இதை பத்தி சொல்ல முடியும். உங்களுடைய விஷயத்தை துல்லியமா எங்களால் கணித்து தர முடியும். நீங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளும்போது. இன்னைக்கு இப்போ கிரக நிலைகள் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, ஜென்ம ராசியில சனி பகவான், அதை பற்றியெல்லாம் சொன்னோம். 4ல வந்து ராசிநாதன் போக போறார், 12ல ராகு போக போறார், கேது 6க்கு வரப்போறார். இதை பத்தி நம்ம பார்த்தோம்னா மீனராசிக்கு கிரக நிலைகள் எவ்வாறு செல்வாக்கு செலுத்துகின்றன அதை வந்து டீட்டெயில்டாக பேசும்போது, முதல்ல ஜென்மசனியின் காரணமாக ஃபர்ஸ்ட் வந்து மனதில் வந்து குழப்பங்களும் முடிவெடுக்கிறதுல தெளிவில்லாத ஒரு சூழ்நிலையும் இருக்கும். சனி எப்பவுமே ராசியில வந்து உட்கார்ந்தாலே ஃபர்ஸ்ட் வந்து சிந்திக்கக்கூடிய தன்மையில வந்து கொஞ்சம் பழுது ஏற்படும். 2, நினைச்சதெல்லாம் பாலுன்னு வெளுத்து ஏமாறக்கூடிய தன்மை வரும். கடினமான உழைப்பிற்கு சரியான எனக்கு வந்து சேலரி இல்லை, எனக்கு சரியான ஒரு இன்கம் இல்லை அப்படிங்கிறது மனசுல வரும். அதே மாதிரி 12ல இருக்கக்கூடிய ராகு, 6ல இருக்கக்கூடிய கேது, கண்டிப்பா சொல்றேன், மீனராசிக்கு வந்து மிகப்பெரிய அளவுல செல்வாக்கு செலுத்துவாங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட கல்வி, திருமணம், வேலை வாய்ப்புகள், அங்கேயே குடிபெயர்வது போன்ற விஷயங்கள்ல செல்வாக்கு செலுத்துவாங்க. அதே மாதிரி 4ஆம் பாவத்துல வரக்கூடிய மே 13ஆம் தேதி உங்க ராசிநாதன் மிதுனத்துக்கு போவார். அதுக்கு பிறகுதான் உங்களுடைய கிரக நிலைமையுடைய விஷயங்கள் மாறும். உங்களுடைய ஜீவனஸ்தானம், உங்களுடைய ஆயுள் ஸ்தானம், உங்களுடைய விரயஸ்தானம், இங்கெல்லாம் குரு பார்வை வந்து விழும்போதுதான் மே 13க்கு பிறகுதான் மீனராசிக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் வரும். ஆக இதை வச்சுதான் வந்து கிரக நிலைகளை வந்து எவ்வாறு செலுத்துது அப்படிங்கிறத வச்சு கோச்சார ரீதியான பலன்கள். இதை விட முக்கியமானது உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம். அதை வச்சுதான் நம்ம தெளிவா சொல்ல முடியும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையில நீங்க எந்த டிசிஷன்ஸ் எடுத்தா உங்களுக்கு வந்து ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். அடுத்த கேள்வி, எனது திருமண வாழ்க்கைக்கு மிக பொருத்தமான ராசி அல்லது நட்சத்திரம் எது? இதுல ரொம்ப சூட்சமும் இருக்குங்க. எந்த ஒரு ராசியும் எந்த ஒரு நட்சத்திரமும் பொருத்தம் இல்லை, கெட்ட ராசி கெட்ட நட்சத்திரம் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைங்க. இந்த விஷயத்தை நம்ம பேசும்போது நான் ஒரு மிகப்பெரிய உண்மையை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். முக்கியமா அந்த 10 பொருத்தம் அப்படிங்கிறது எனக்கு எந்த பயமும் இல்லை, அது ஒரு ஃபேக், அது ஒரு பொய். வேத ஜோதிடம், வேதிக் அஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய வேத ஜோதிடத்துல இந்த 10க்கு 10 பொருத்தம் அப்படிங்கிறது சொல்லப்படலை. இடைப்பட்ட நாட்கள்ல தான் இது பேசுறாங்க. இப்ப நீங்க ராசி பொருத்தம், நம்ம திருமணத்திற்கு பார்க்கக்கூடிய ரஜ்ஜு பொருத்தம், இதெல்லாம் பண்ணி 10க்கு 10 பொருத்தம் இருக்குன்னு சொல்லி தான் கல்யாணம் பண்றோம். 10வது நாளே விவாகரத்து, திருமண முறிவெல்லாம் ஏற்படுறத கூட நம்ம பார்க்கிறோம். இதுக்கு என்ன காரணம்னா, வேத ஜோதிடங்கள்ல சித்தர்கள் சொன்ன திருமண பொருத்த முறை ஃபாலோ பண்ணப்படலை, ஏதோ ஒரு காரணத்தினால.
அதனால தான் திருமண முறிவுகள் அதிகமாக ஏற்படுகிறது. சரியான பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும் பொழுது எப்படி பார்க்கணும் திருமண பொருத்தம் அப்படிங்கிறத அவங்க தெளிவா சொல்லியிருக்காங்க. நாம தான் பின்பற்றல. அவங்க சொன்ன முறை வேற. லக்ன பொருத்தம் 2, 5, 7, 8 இந்த இடங்கள் பொருந்தி வருவது, தசா புக்திகள் பொருத்தமாக இருப்பது நல்லா இருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் திருமணம் செய்யணும்னு அவங்க சொல்றாங்க. இடைப்பட்ட காலத்துல யாரோ சில நபர்களால் அது மாற்றப்பட்டு வேறு விதத்துல அது பயணிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ 10க்கு 10 பொருத்தம்ங்கிறது பொய் தான். இப்ப திருமண பொருத்தத்துக்கு எந்த ராசி அப்படி எந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது 12 ராசி நட்சத்திரம் பார்க்க முடியுமா? நேரம் இல்லை. வழக்கம் போல ஒரு ராசியை உதாரணமா எடுத்துப்போம், meena rasi. இப்ப மீன ராசிக்கு எந்த ராசி எந்த நட்சத்திரம் பொருந்தும்? மீன ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா வந்து சிம்ம ராசி தகராறு இருந்தாலும் வண்டி ஓடிடும். அதற்கு பிறகு தனுசு ராசி நல்லா பொருந்தும். அதற்கு பிறகு மீனராசிக்கு பொருந்தக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கடக ராசி ரொம்ப பொருந்தும். மீனராசிக்கு பொருந்தாத, இது வந்து உடனே பொருந்தும்னா 100% பொருந்தும் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஷாக் தான் நிறைய, சர்ப்ரைஸ் தான் நிறைய இருக்கும். நீங்க நம்ம நம்பவே முடியாத இடத்துல டோட்டலா வேற விதமா இருக்கும். நம்பக்கூடிய இடத்துல கம்ப்ளீட்டா டைவர்ட் ஆகி வேற விதத்துல இருக்கும். இப்படி எதுவுமே மாறி வரக்கூடியது தான் ஜோதிடம். அதுல சூட்சமங்கள் அதிகம். சூட்சமம்னா நிறைய வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து ரொம்ப அதிகம். இப்போ மீனராசிக்கு ஓரளவுக்கு பொருந்தாத ராசி ஓரளவுக்கு பொருந்தக்கூடிய ராசின்னு தான் சொல்லணும். நீங்க நான் சொல்றதை பொறுத்த பொதுவான பலன்களை வச்சு உடனே அந்த ராசின்னு ரிஜெக்ட் பண்ணிடாதீங்க. ரேர் அக்கேஷன்ஸ்ல இந்த நான் சொல்லக்கூடிய பொருந்துற ராசியில கூட பிரச்சனைகள் இருக்கலாம், பொருந்தாத ராசியில கூட பெரிய அளவுல பொருந்தலாம். அது ரொம்ப ரேர் ஆஃப் the rare. 90% நம்ம சொல்லக்கூடியது கரெக்டா இருக்கும். அப்போ பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிற பட்சத்துல மீன ராசிக்கு கண்டிப்பா நம்ம சொல்லணும்னா கன்னி ராசி கொஞ்சம் பொருந்தறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதே மாதிரி மிதுன ராசி பொருந்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதை விட்டுட்டோம்னாக்க மீன ராசிக்கு ரொம்ப பொருந்தாத ராசிகள் அப்படிங்கிறதுல விருச்சிகம் கொஞ்சம் பொருந்துறதுக்கு சிரமப்படும். இதுதான். இதை தவிர மீனராசிக்கு ஓரளவுக்கு ராசிகள் எல்லாம் பொருந்தும் தான், அதுல ஒன்றும் டவுட் இல்லை. ஆக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்தோம்னா மீனராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் வருது. இதுல எப்பவுமே நட்சத்திரம் எந்த நட்சத்திரமோ நீங்க பிறந்த நட்சத்திரம் அதுல இருந்து 8வது நட்சத்திரம், இப்ப மீனராசிக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு பூரட்டாதி நட்சத்திரம்னு வச்சுப்போம். அதுல இருந்து 8வது நட்சத்திரம் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துல கொஞ்சம் மீனராசிக்கு பூரட்டாதியில பிறந்தா மிருகசீரிடத்துல பிறந்தா கொஞ்சம் சிக்கல்கள் வரலாம். எல்லோருக்கும் அல்ல, பெரும்பாலானவர்களுக்கு.
அதே மாதிரி உங்க நட்சத்திரம் எதுவோ உத்தரட்டாதின்னு வச்சுக்கோங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து 8 நட்சத்திரம் எடுத்துங்க. உத்தரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், அதுக்கப்புறம் திருவாதிரை. அப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறக்கக்கூடியவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்துல பிறக்கும் போது ஓரளவுக்கு சிரமங்கள் இருக்கு உறவுகள்ல அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். எப்பவுமே 8வது நட்சத்திரம் கொஞ்சம் பொருத்தமடைறதுல பிரச்சனைகள் இருக்கும். இப்படி பொதுவா சொல்றோம். இதுலயும் ரேர் அக்கேஷன்ஸ்ல ஒரு 10% மாற்றங்கள் இருக்கும். சூப்பரா பொருந்தும். ஆக என் உயிரினும் மேலான அன்பு நேயர்களே, இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இதற்கு அப்புறம் அடுத்த காணொளியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.